THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமா மட்டுமல்ல, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு என்று இந்திய மொழிகள் பலவற்றுள் சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடி சுமார் எழுபது ஆண்டுகால திரை அனுபவத்தை கொண்ட பாடகிதான் பி சுசீலா. இவருடைய குரலுக்கென்று தனி ரசிகர் கூட்டம் பல ஆண்டுகளாக இருந்து வருவது அனைவரும் அறிந்ததே. பல்வேறு சாதனைகளை கடந்து தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் பயணித்து வருகிறார் சுசீலா. தமிழில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான சண்டிராணி என்கின்ற திரைப்படத்தின் மூலம்தான் எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் தமிழ் திரையுலகில் பாடகியாக சுசீலா அறிமுகமானார். இவருடைய குரலில் ஒலித்த எத்தனையோ பாடல்கள் பல்வேறு விருதுகளை பெற்றதோடு மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டையும் கடந்து மக்களை பெரிய அளவில் மகிழ்வித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கவிஞர் கவியரசு வைரமுத்துவின் வரிகளில் உருவான ஒரு கவிதை தொகுப்பை பாடலாக பாடியிருந்தார் சுசீலா. இப்போது வரை அதுவே அவருடைய இறுதி பாடலாக இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் ரகுமான் இசையில் வைரமுத்து வரிகளில் உருவான ஒரு பாடலுக்கு சுசீலா தான் கட்டாயம் அந்த பாடலை பாட வேண்டும் என்று வைரமுத்து அடம்பிடித்தது குறித்து இந்த பதிவில் பார்க்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பிரபல நடிகை ரேவதியின் முன்னாள் கணவரும் நடிகருமான சுரேஷ் சந்திரமேனன் எழுத்து மற்றும் இயக்கத்தில் உருவான திரைப்படம்தான் புதிய முகம். இந்த திரைப்படத்தின் கதை மட்டுமல்ல, இப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் காலம் கடந்து இன்றளவும் பலருடைய விருப்ப பாடல்களாக இருந்து வருகிறது. ஏ ஆர் ரகுமான் இசையில் இந்த திரைப்படத்தில் மொத்தம் ஆறு பாடல்கள். அந்த அனைத்து பாடல்களுக்கும் வரிகளை எழுதியது வைரமுத்து தான். இந்த படத்தில் பலருக்கு மிகவும் பிடித்த பாடல்தான் கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு என்கிற பாடல். வைரமுத்துவின் வரிகளில் உருவான பாடல்களை பட்டியலிட்டால் டாப் ஃபைவ் பாடல்களில் இது கட்டாயம் இருக்கும். இந்த பாடலை எழுதும் போது தமிழில் உள்ள லகர வரிசையில் பல சொற்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதை நிச்சயம் சுசீலாவால் மட்டுமே பாட முடியும். ஆகையால் அவருடைய டேட் கிடைக்காவிட்டாலும் காத்திருந்து அவரை இந்த பாடலுக்கு பாட வைக்க வேண்டும் என்று ரகுமானிடம் அடம்பிடித்திருக்கிறார் வைரமுத்து. அப்பாடலின் வரிகளை கேட்ட பிறகு, மெட்டை அமைத்த பிறகு நிச்சயம் இந்த பாடலுக்கு சுசீலா தான் பாட வேண்டும் என்று ஏ ஆர் ரகுமானும் முடிவெடுத்துள்ளார். அப்படி பலர் அடம்பிடித்து சுசீலா குரலில் ஒலித்த பாடல்தான் கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு என்ற பாடல். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.